ஐநா துணை அடுத்த வாரத்துக்கான பிரம்பல நிலா சோழனை பார்த்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. நீங்க இவ்வளோ பொய் பேசுவீங்கன்னா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உங்களை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, இதுக்கப்புறம் தயவு செய்து என் மூஞ்சில கூட முழிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வெறுத்து ஒதுக்கி பேசுறாங்க. இதை பார்த்துட்டு சோழன், தயவு செய்து நிலா கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, நான் இவ்வளோ பண்ணதுக்கு காரணமே நான் உங்களை விரும்புனதுதான், உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தாங்க நான் இவ்வளோ பண்ணேன், தயவு செய்து என்னை விட்டு விட்டு போயிடாதீங்க, நீங்க இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நிலா வாழணும்னு நீங்க மட்டும் நினைச்சா பத்தாது, உங்களை பார்க்கும்போது எனக்கும் அந்த நினைப்பு வரணும், ஆனா உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு, தயவு செய்து என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே கோவமா போயிடறாங்க. அடுத்து சேரன் எல்லாருக்கிட்டையும் சாரிண்ணா, என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறமே என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது, உங்க தம்பி இருக்கிற வீட்டுல என்னால இருக்க முடியாது, அவர் பேசுறது எல்லாமே பொய்யாதான் இருக்கு, அவர் பண்ண பொய்யால என் வாழ்க்கையே இந்த நிலைமைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சேரன் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டு சேரனும், தயவு செய்து நிலா கொஞ்சம் புரிஞ்சுக்கமா, சோழன் உன்னை அந்த அளவுக்கு விரும்புறான், அவன் உன்னை மறக்க முடியாம தான் அவன் இது எல்லாத்தையும் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்க சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனா நிலா தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆள் கூட என்னால வாழ்றதுக்கு எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போயிடறாங்க. அடுத்த சோழன் சேரன் கிட்ட சவால் விடுறாங்க. அவ இப்ப வேணா இந்த வீட்டை விட்டு வெளில போலாம், ஆனா கண்டிப்பா அவ மனசு மாறி அவளே என்னை தேடி வருவானான்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. நினைச்சு ஒரு பக்கம் நிலா வீட்டை விட்டு போனதை நினைச்சு பல்லவன் பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அண்ணி இப்பதான் திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தாங்க, இப்ப மறுபடியும் ஒன்னாலதானே இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க கிட்ட உன்னுடைய லவ் ப்ரப்போஸ் பண்ணிருக்கலாம்ல, இப்ப பாரு அவங்க இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. சோழன் கண்டிப்பா அவ என்னை பிடிச்சி எனக்கு பொண்டாட்டியா இந்த வீட்டுல வந்து வாழுவா, அந்த நாள் சீக்கிரமாவே வரும், அந்த நாள் கண்டிப்பா வரும், அதை நான் நடக்க வைப்பேன்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க.